வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒரு ராசியில எடுத்துக்கிட்டா ரெண்டரை ஆண்டு காலமா சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்னு பாக்குறீங்கன்னா அது சனி பகவான் தான். சனி பகவானோட அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்குமே எந்த மாதிரியான பலன் ஏற்படுங்கிறத கணிக்க முடியும். சனி பெயர்ச்சியால பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய ராசிக்கு எல்லாமே இந்த சனி வக்கர காலங்கள்ல பாதிப்புங்கிறது குறைய ஆரம்பிக்கும். பண கஷ்டங்களால சிரமப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில தவிச்சவங்களுக்கு கூட ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தான். அந்த வகையில சனி பகவானால ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலங்கள்ல விருச்சிக ராசி அன்புகள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், இதை சுருக்கமா ஒன்று ரெண்டு வரியில பாத்திரலாம். காலச்சக்கரத்திலேயே எட்டாவது வீடா இருக்கக்கூடியதான் விருச்சிகம். எல்லா ரகசியமும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி. கடைசி வரைக்குமே ரகசியம் இவங்களால காப்பாற்ற முடியும்னு சொல்லலாம். பணிந்து போகக்கூடிய வாழ்க்கை இவங்களுக்கு இருக்காது. இவங்க வாழ்க்கையில இவங்க கிட்ட நீங்க பணிந்து போனா மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில உங்களால தக்க வைக்க முடியும். தன்னோட கட்டுப்பாட்டுல தான் தன்னோட குடும்பம் இருக்கணும்னு பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் நினைப்பாங்க. ஆனா இவங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒன்னாதான் இருக்கும். மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில வெளிப்படுத்த தெரியாத ராசி. அதாவது மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது. மனசுல என்ன தோணுதோ அதை உடனே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அதிக சூட்சமும் ஒளிந்திருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி மட்டும்தான். நடுத்தர உயரமும் அகலமான நெற்றி அமைப்பும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மாநிறம் புருவம் உயர்ந்து நடை உடை பாவனையில ஒரு கம்பீரம் இருக்கும். நியாய அநியாயத்தை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றலுங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி முன்பின் யோசிக்க தெரியாம சில சமயங்கள்ல தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. இதுதான் இவங்களுக்கு பலவீனமாவே இருக்கும். நீங்க எந்த முயற்சியில் ஈடுபட்டாலுமே அயராத உழைச்சி அதுல முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் சொந்த ஊரிட்டு வெளியே வசிக்கக்கூடிய வாய்ப்பை தான் விருச்சிக ராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறீங்க. உடன்பிறப்பு மூலமா உங்களுக்கு ஆதரவுங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். தொழில பேரும் புகழும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எளிதா வீடு அமையக்கூடிய யோகமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு மனப்போராட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். வீடு வாங்கணும்னு நினைச்சு ரெண்டு மூணு முறை முயற்சி செஞ்சு வாங்க முடியாம ஒரு சில நேரங்களில் போகலாம். அதே மாதிரி வரிசையா இருக்கிற வீட்டுக்கு பின்னாடி அடுக்குமாடி குடியிருப்பு இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பூமி பூஜை செஞ்சீங்கன்னா நிரந்தரமான வீடு, தலைமுறை தலைமுறையா வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். தாய் மேல அதிக அன்பு வச்சிருக்கிறவங்களாகவும் நண்பர்களையும் கூட நீங்க உறவினர் மாதிரி தான் நேசிப்பீங்க. பெரும்பாலும் மூத்த குழந்தைங்களுக்கு பெண் குழந்தையா இருந்தா உங்களுடைய வம்ச விருத்தி அடையும்.
ஆண் குழந்தையா இருந்தாலுமே உங்களுக்கு சுகம் மேன்மைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதே மாதிரி ஜாமீன் போடுற மாதிரியான ஒப்பந்தத்தை உங்க வாழ்க்கையில இதனாலதான் பிரச்சனை வரும். இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்க. திருமணத்துக்கு பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை மாறும். வாழ்க்கை துணை உங்களுடைய நல்ல சிறப்பான வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது உங்களால அமைச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆதரவு இருந்துட்டா எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கை சூழல் அற்புதமா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே உங்களுக்கு அதை மறைஞ்சிடக்கூடிய ஆற்றல் இருக்குது. உடல்ல நரம்பு மண்டல பாதிப்பு மட்டும் அப்பப்ப வந்து போகும். தந்தை வழி முன்னோர்கள் தெய்வத்தன்மை பொருந்த நபர்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். நல்ல கல்வியை படிச்சிருக்கக்கூடிய நபருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல மிக சக்தி வாய்ந்த கோவில்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோதுமை, தேன் இந்த மாதிரி வாங்கி விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தா உங்க வாழ்க்கையில சுபிச்சம் அடையும். அதே மாதிரி உங்களை வெற்றி கொள்றங்கிறது அவ்வளவு எளிதா இருக்காது. சண்டைன்னு வந்துட்டா உங்ககிட்ட சண்டை போடுறதை விட சமாதானமா போறதா நல்லது. பல வகையிலும் பணம் செலவு செய்யறங்கிறது உங்களுக்கு அதில் ஆதாயம் இல்லாமல் போகலாம். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் செலவு செய்யறதை கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்க கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலுமே உங்களுக்கு பயன்படாதுங்கிறத நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. வண்டி, வாகனம், வீடு இது எல்லாமே கொஞ்சம் மெதுவா அமைஞ்சாலுமே அது நிரந்தரமா இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலங்களில் பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்புகள் இது வரைக்குமே படாத பாடெல்லாம் பட்டிருப்பீங்கன்னே சொல்லலாம். ஒரு நல்ல வேலை இருக்கும், ஆனா நல்ல சம்பளம் இருக்காது. சம்பளம் இருந்தா ஒரு பத்து நாளைக்கு தான் கையில இருக்கும். மீதி இருக்கிற நாள் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கக்கூடிய நிலை தான். வீட்டில் இருக்கக்கூடியவங்களால சில நேரங்கள்ல கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்து போறது, நிலத்தை விற்கிறதுன்னு உங்க வாழ்க்கையே நடந்துருச்சு. விருச்சிக ராசி அன்புகள் கொஞ்ச காலமாவே பல சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. வருமானம் இல்லைங்கிற நிலையில பலரும் மனம் உடைஞ்சிருப்பீங்க. இனி எல்லாமே இந்த வக்கர பயிற்சி காலங்களை மாறப்போகுதுன்னு சொல்லலாம். சனி வக்கர பயிற்சி காலங்கிறது நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ அதை எல்லாமே மீண்டும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்து தரும். அந்த வகையில இனிமேல் உங்களுக்கு பணமாலை பொழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியான வாய்ப்பை சரியான பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கிறது கிடைக்கும். இது வரைக்குமே கடன் வாங்கி கொடுக்காதவங்க கூட இப்போ உடனே கொடுத்துடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது இந்த மாசங்கள்ல இருந்தே கிடைக்க போகுது. பிஸ்னஸ் மூலமா கூட திடீர்னு உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. மாத ஊதியம் பெற நபர்களா இருந்தா திடீர்னு ரெண்டு மூணு மடங்கு சம்பளம் உயரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். முக்கியமா இது வேலை ரீதியா நீங்க சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலம்னு சொல்லலாம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையை சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி நல்ல பலனை கொடுக்கறாங்க. ஆனா நீங்க ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நீங்க பேசுற பேச்சுல தான் கவனங்கிறது உங்களுக்கு வேணும். யாருக்குமே எந்த வாக்குறுதியும் இந்த காலகட்டங்களில் கொடுக்காதீங்க. உங்களுக்கு எதிராகவும் திரும்பக்கூடிய வாய்ப்பு பலரும் இருப்பாங்க. அதனால இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது தான் அவசியம். கோபத்தை அதிகரிக்கிற மாதிரி தான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க செய்வாங்க. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா இருங்க.
வாயை கொடுத்து எதுலையுமே மாட்டிக்க வேண்டாம். எதிலுமே நீங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதா நல்லது. சண்டைக்கும் போக வேண்டாம். யார் மனசையும் புண்படுத்துற மாதிரியும் பேச வேணாம். இது எல்லாமே தவிர்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி காலங்கிறது சிறப்பான பலனை தான் கொண்டு வந்து தரும். மேலுமே மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா பழனி முருகனோட சரணடைஞ்சு வாங்க. முருகனுக்கு போற்றி போற்றின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி சரவண பவான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க இந்த நாட்கள்ல உங்களுக்கு பலவிதமான பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க அப்போதே சந்திச்சு அதுக்கு தீர்வு காண்றதா நல்லது. இல்லைன்னா அதே பெரிய பிரச்சனையா வந்துடும். அதனால நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனுக்குடன் தீர்வு காண்றது அவசியம். முக்கியமா பண பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா நிதி இழப்பு இந்த மாதிரி இருக்கலாம். நீதிமன்ற வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை தான். உங்களுக்கும் உங்க துணைக்கு நடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுல நிதானத்தோட இருக்கிறதோ உங்க துணையோட வாக்குவாதங்களை நீங்க அலட்சியமா எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி நீங்க உங்களுடைய பேச்சுக்களையும் உங்க கருத்துக்களையும் அவங்களுக்கு அழுத்தம் திருத்தமா புரிய வைக்க பாருங்க. அதே மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்ல வராங்கிறதையும் காது கொடுத்து கேளுங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். விருச்சிக ராசியில இப்ப மூன்று மற்றும் நாலாவது வீட்டு அதிபதியா தான் சனி பகவான் இருக்கிறாங்க. இதனால பொருள் வசதி, ஆடம்பர வசதி இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் தொடர்ந்து கவனமா தான் இருந்துக்கணும். உங்க வாழ்க்கை துணையோடையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. கோபத்தை தவிர்த்துட்டாவே குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக தான் அமையும். சனி வக்ர பயிற்சி கூடவே குரு பயிற்சி இந்த காலகட்டங்களில் நட்சத்திர ரீதியா நகர இருக்கிறதால விருச்சிக ராசி அன்புகளுக்கு தடைப்பட்டு கிடந்த காரியம் எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரும். எதுலையுமே வெற்றின்னு சொல்லலாம். புதுசா வேலை வாய்ப்பு அமையும். அரசாங்க ரீதியா கூட ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்கு கூட உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி தள்ளி போயிட்டு இருந்த திருமண வாய்ப்புகள், கல்யாண வாய்ப்புகள் எல்லாமே கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு மனை வாங்கணும்னு நினைப்பீங்க. இதனால பல இடங்கள்ல உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். வங்கி கடன் மாதிரியான உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விஐபிகளை நீங்க இந்த காலகட்டங்கள்ல சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களால அனுகூலமான பலனை பெற முடியும். நிரந்தரமான வருமானத்துக்கு வழி தேடக்கூடிய வாய்ப்பும், விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் தந்தைக்கு அப்பப்போ மருத்துவ செலவு இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். அதனால நீங்க தொடர்ந்து தந்தையோட உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுட்டு வர்றது நல்லது. தந்தை வழி உறவுகளால கூட உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஆதாயங்கிறது கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட முடங்கி கிடந்த தொழில் எல்லாமே இனி புத்துயிர் பெறப்போகுதுன்னு சொல்லலாம். புதுசா வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. புதிய நுணுக்கங்களை நீங்க புகுத்துறதால உங்க சிறப்பான தொழில் வாழ்க்கைங்கிறது அமையும். படித்த அனுபவமான வேலையாட்களை நீங்க கொஞ்சம் நியமிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபம் தான். இந்த ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரிப்பாகம் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க கூட லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கூட்டு தொழில இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட இனி ஓய போகுது. பங்குதாரர்களோட பணிந்து வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அரசு விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு அனுகூலமான பலன். புதுசா நிறுவனங்கள், புதுசா ஏஜென்சி இந்த மாதிரி எல்லாமே எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வராது நிறந்த பழைய பாக்கியெல்லாம் கூட இந்த காலகட்டங்கள்ல வந்து சேரப்போகுது. இழந்ததை எல்லாமே மீண்டும் பெறப்போறீங்கன்னு சொல்லலாம். மறைஞ்சு கிடந்த உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர ஒரு நல்ல வாய்ப்பு அமைய போகுது. அரசு ரீதியா கூட கௌரவிக்கப்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுது. மேலுமே நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்புகளுக்கு ஜூன் முப்பதுக்கு அப்புறமா நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.